வெற்றியின் ரகசியம் அபிஜித் நட்சத்திரம். நமக்கெல்லாம் தெரிஞ்ச 27 நட்சத்திரங்களுக்கு மத்தியில 28வதா ஒரு நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். அதுதான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராடத்திற்கும் திருவோணத்திற்கும் நடுவுல இடம் பெற்றிருக்கக்கூடிய இந்த சூட்சம நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். மகாபாரதத்துல குருஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன் கிட்ட போய் எந்த நேரத்துல போரை தொடங்கினா வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி நேரத்தை குறிச்சிட்டு வரும்படி துச்சாதனனை அனுப்பியிருக்காரு. ஜோதிடத்தில் வல்லுநரான சகாதேவன் எதிரிகளா இருந்தாலும் உண்மையை மறைக்காம அவர்கள் வெற்றி பெறும் வகையில அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறிச்சு கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. இதை கேள்விப்பட்ட ஸ்ரீகிருஷ்ணர் அபிஜித் நட்சத்திரத்துல கௌரவர்கள் போற தொடங்கினா அவர்கள் நிச்சயம் வெற்றி அடைஞ்சிருவாங்க அப்படிங்கறதுனால வானில் இருந்த அந்த நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயிலிறகுல ஒளிச்சு வச்சுக்கிட்டாரா ஸ்ரீகிருஷ்ணர். மறுநாள் போர் தொடங்கும் வேளையில இந்த நட்சத்திரத்தோட பலன் இல்லாம போகவே கௌரவர்கள் போர்ல தோத்து போனதா ஒரு செய்தி இருக்குது. இதுதான் இந்த நட்சத்திரத்தோட பெருமையையும் யோகத்தையும் கூறக்கூடிய தகவல்கள் அப்படின்னு சொல்றாங்க ஜோதிட வல்லுநர்கள். மிகவும் சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்துல எந்த வேலையை தொடங்கினாலும் வேலை நிச்சயமா வெற்றி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதே இடத்துல வைக்கணும்னு சொல்லி ஒரு வேண்டுதலை வச்சாங்களாம். கலியுகத்துல மனிதர்கள் மிகவும் தவறு செய்வார்கள். இந்த அபிஜித் நட்சத்திரத்துல எந்த காரியங்களை தொடங்கினாலும் அதன் பயன் அலாதியானதாக இருக்கும். இது இன்னும் பெரிய தீங்குகளுக்கெல்லாம் வழிவகுக்கும். அதனால இது மறைஞ்சே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாராம் ஸ்ரீகிருஷ்ணர். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த அபிஜித் முகூர்த்தம் இந்த ஆகஸ்ட் மாதத்துல 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று வருது. அன்னைக்கு மதியம் 2:16 மணி முதல் 2:40 மணி வரை அபிஜித் நட்சத்திரத்தோட முகூர்த்த நேரம் இருக்குதுங்க. அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம பூஜை அறையில வடக்கு திசை நோக்கி அமர்ந்து 2 நெய் தீபங்களை கிழக்கு நோக்கி ஏத்தி வைக்கணும். ஏத்தி வச்சுட்டு உங்களால முடிஞ்ச நைவேத்தியத்தை செஞ்சு உங்க முதன்மையான 2 கோரிக்கைகளை நினைச்சு இறைவனை வழிபட்டுட்டு வந்தா உங்க வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும் என்பது ஐதீகமாக இருக்கிறது.